வணக்கம் அன்பு நண்பர்களே. தமிழ்நாட்டுல இன்னைக்கு ரொம்ப பரபரப்பா கவனிக்கப்பட்ட விஷயங்கள்ல மிக முக்கியமான விஷயங்கள்ல ஒன்று, அதிமுகவினுடைய முன்னாள் எம்எல்ஏக்கள் பாஜகவுல சங்கமிச்சிருக்காங்க. பாஜக வளர்ச்சி அடைஞ்சிருக்கா, அதிமுக பலவீனம் அடைஞ்சிருக்கா அப்படிங்கக்கூடிய விவாதம் ரொம்பவே பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நேரத்துல இந்த வீடியோவை தொடங்குறதுக்கு முன்னாடி, வயசானா எல்லாருக்கும் முதியோர் பென்ஷன் கொடுப்பாங்க. அது ஏஜ் ஆயிருச்சு, அவங்களால எந்த வேலையும் பார்க்க முடியாது அப்படிங்கிறதுக்காக கொடுக்கக்கூடிய பென்ஷன் தான் முதியோர் பென்ஷன். அதே மாதிரி எம்எல்ஏக்கள் தங்களுடைய பதவிக்காலம் முடிஞ்ச உடனே அவங்களுக்கு எம்எல்ஏக்களுக்கான ஒரு பென்ஷன் கொடுப்பாங்க. அந்த எம்எல்ஏக்கள் பென்ஷன் வாங்குறதன் மூலமா மட்டும்தான் இவங்கெல்லாம் முன்னாள் எம்எல்ஏக்கள் அப்படின்னு தெரிஞ்ச கொஞ்சம் பேரை கொக்கி போட்டு தூக்கிட்டு போய் பாஜக இணைச்சிருக்கிறதாவும் ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இது எந்த அளவுக்கான உண்மை? அதிமுக இருந்த முன்னாள் எம்எல்ஏக்கள் ஆக்டிவா இருந்தவங்களை இணைச்சிருக்காங்களா, அல்லது அங்கேயே சைலண்ட் மோட்ல இருந்தவங்களை தான் இணைச்சிருக்காங்களாங்கிறத பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம முழுசா பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அஇஅதிமுகவை பொறுத்த வரைக்கும் அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளரா எடப்பாடி பழனிசாமி இருந்துட்டு இருக்காரு. அந்த கட்சியில பலதரப்பட்ட நபர்களையும் அவர் ஒரு பக்கம் இணைச்சிட்டு இருக்கக்கூடிய நேரத்துலதான் அண்ணாமலை, எல்முருகன், பொன் ராதாகிருஷ்ணன் இவங்களுடைய முயற்சியில எல்லாம் இன்றைக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதிமுகவினுடைய முன்னாள் எம்எல்ஏக்கள் பதினைந்து பேரை பாஜக இணைச்சிருக்காங்க. அதுல வெகு சிலரா கொஞ்சம் பேருடைய பட்டியலை மட்டும் நம்ம பாக்குறது இந்த இடத்துல அவசியமானதா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். காரணம் என்னன்னா, இவங்க எல்லாம் அரசியல்ல இருந்தே விருப்ப ஓய்வுன்னு சொல்லக்கூடாது, விஆர்எஸ் வாங்கினவங்க அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். அப்படிப்பட்டவங்களை தான் தேர்ந்தெடுத்து பாஜக தன் பக்கம் இணைச்சிருக்காங்க. அந்த பட்டியல்ல முதலிடம் பிடிக்கிறாரு கரூரினுடைய முன்னாள் எம்எல்ஏவா இருக்கிற வடிவேலு. வடிவேலுவை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல முதல் முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாரு. அதற்கு பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காவது ஆண்டுல எம்எல்ஏவா இருந்தாரு. எம்ஜிஆர் அவர்களுடைய மறைவுக்கு பின்பு ஜானகி அணியில தன்னை இணைச்சுக்கிறாரு வடிவேலு. அதற்கு பின்பு அதிமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்குல வடிவேலு போட்டியிட்டதுக்கு பின்பு இத்தனை ஆண்டுகள் வரலாற்றுல அவருக்கு சீட்டு வழங்கினதே இல்லை. ஓபிஎஸ், டிடிவி, எடப்பாடி பழனிசாமின்னு அதிமுக பல குழுக்கள் உருவானப்ப அவரு ஓபிஎஸ் அணி பக்கம் நின்றவர். அதிமுக இணைப்புக்கு பின்பு, அதாவது நான் சொன்னது பழைய ஓபிஎஸ் எடப்பாடி பழனிசாமி பிரிவு, அதுக்கு பின்பு இணைந்த பின்பு இணைந்த பின்பு மீண்டும் அதிமுகவுல இணைந்து கொண்ட வடிவேலு அவர்களுக்கு இப்ப எழுபத்தைந்து வயதை கடந்துட்டார். கிட்டத்தட்ட முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். முப்பத்தைந்து ஆண்டுகள்ங்கிறது ரொம்ப ஒரு வளமையான காலகட்டம். இன்னும் சொல்ல போனா என் வயதை விட அதிகமான காலகட்டம். அந்த காலகட்டம் அளவுக்கு அதிமுகல அவர் தேர்தலில் போட்டியிட்டு எம்எல்ஏவாக இருந்து முப்பத்தைந்து ஆண்டுகள் கடந்து விட்டது. நீங்க எம்எல்ஏ தானா அவரே எழுப்பி கேட்டா கூட எழுபத்தஞ்சு வயசுல ஓ நான் முன்னாடி எம்எல்ஏ இருந்தேன்ல அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வயதானவர். நாம் எந்த விதத்திலும் வயதை நாம் குறைத்து மதிப்பிடல. வயது என்பது ஒரு அனுபவ செறிவு தான். என்னதான் இருந்தாலும் ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல இல்லாதவர்களை பாஜக இணைத்திருக்கிற பட்டியல்ல முதலிடம் பிடிக்கிறார் எழுபத்தைந்து வயதை கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு எம்எல்ஏவாக இருந்த வடிவேல் அவர்கள். இதே போன்று அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியினுடைய முன்னாள் எம்எல்ஏவாக இருந்த பி எஸ் கந்தசாமியும் பாஜகவிலே இணைந்திருக்கிறார். இவர் எப்படா எம்எல்ஏவா இருந்தாருன்னு பார்த்தா நான்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் கந்தசாமி. கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகள் அவர் எந்த விதமான மக்கள் பிரதிநிதித்துவ பொறுப்புலையும் இல்லாதவர் கந்தசாமி. பி எஸ் கந்தசாமி அரவக்குறிச்சி. அந்த அரவக்குறிச்சி தொகுதியினுடைய முன்னாள் எம்எல்ஏ நாற்பது ஆண்டுகளுக்கு பின்பு பாஜக இணைந்திருக்கிறார். வலங்கைமான் தொகுதியினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய பெண்மணி கோமதி சீனிவாசன் அவர்கள் நீண்ட நெடிய அரசியல் வரலாறு கொண்டவங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அதாவது எண்பதுகள்லயே அதாவது எம்ஜிஆர் அவர்கள் கட்சி தொடங்கின காலகட்டத்திலிருந்து ஆக்டிவா அதிமுக செயல்பட்டவங்க தான். எம்ஜிஆர் காலத்துல அமைச்சராகவும் இருந்தவங்க. எம்ஜிஆரினுடைய மறைவுக்கு பின்பு திமுக பக்கம் போயிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரை திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்தவர். அதிமுக அமைச்சர், திமுக எம்எல்ஏ பல்வேறு பொறுப்புகளை வகித்தவங்க. மீண்டும் அதிமுக பக்கம் வந்தவங்க. எண்பதுகள்ல எம்எல்ஏவா இருந்தவங்க. கடைசியா ரெண்டாயிரத்தி ஒன்றுல எம்எல்ஏவா இருந்தாங்க. அந்த எம்எல்ஏவா இருந்தது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்எல்ஏவாக இருந்தாங்க. தொடர்ந்து அதிமுகவுல தன்னை இணைச்சுக்கிட்டாங்க. அவர்களும் வயதால் ரொம்ப ஒரு ஆஹ் அறுபத்தைந்து எழுபது வயதை தொட்டவர் தான். லஞ்ச ஒழிப்பு வழக்கும் அவர் மீது ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. வருவாய்க்கு அதிகமாக சொத்து சேர்க்கப்பட்டதாக அவர் மீது வழக்கு இருந்தது. ஆனா அந்த வழக்குல உரிய ஆவணங்கள் இல்லைன்னு சொல்லி அந்த வழக்கையும் தள்ளுபடி செஞ்சிருந்தாங்க. வலங்கைமான் தொகுதியினுடைய முன்னாள் எம்எல்ஏ கோமதி சீனிவாசன் அவர்கள் கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்றுக்கு பின்பு எந்த விதமான மக்கள் பிரதிநிதித்துவ பதவியிலையும் அவர் இருந்ததில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். சற்றேறக்குறைய இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பின்பு நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணாங்கிற படம் மாதிரி அவரை மீண்டும் அதிமுகவினுடைய முன்னாள் எம்எல்ஏ அப்படின்னு சொல்லி பாஜக பக்கம் இணைத்திருக்காங்க. இதற்கு அடுத்ததா நம்ம பார்க்க இருக்கிறவர் சிங்காநல்லூர் தொகுதியினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சின்னசாமி அவர்கள். சின்னசாமி அவர்களை பொறுத்தவரை அவர் அதிமுக தொழிற்சங்கங்கள ரொம்ப ஆக்டிவா செயல்பட்டவர் தான். அதே நேரத்துல தொழிற்சங்க நிதியை எட்டு கோடி ரூபாய் அளவுக்கு அவர் முறைகேடு செய்ததா அண்ணா தொழிற்சங்கம் சார்பில் ஜக்கையன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அவரே ஒரு வழக்கு தாக்கல் பண்ணியிருந்தாரு. அந்த மனு வந்து சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீஸ்ல வழக்கு பதிவு செய்யப்பட்டு இதுக்காக கைது நடவடிக்கை எல்லாம் கூட நடந்தது. கட்சியை விட்டு அவர் நீக்கப்பட்டிருந்தார். இதனால அதிமுக இருந்து அந்த அளவுக்கு ஒரு கட்சிக்குள்ளேயும் அவருக்கு எதிர்ப்புகள் இருக்கக்கூடிய திரு சின்னசாமி அவர்களை முன்னாள் எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் அஇஅதிமுகவை இன்னைக்கு மீண்டும் பாஜக தங்கள் பக்கம் இணைச்சிருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடியுது. கோவை தெற்குல சேலஞ்சர் துரை என்கிற துரைசாமி அதிமுகவில் இருக்கிறப்ப ரொம்ப ஆக்டிவாக செயல்பட்ட மனிதர். அதிமுகவிலிருந்து அதுக்கு அமமுகக்கு சென்றிருந்தார். அதிமுகவினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரான சேலஞ்சர் துரை என்கிற துரைசாமி கண்மையில் கடந்த சட்டமன்ற தேர்தலில் கூட கோவை தெற்கு தொகுதியில போட்டியிட்டு தோல்வி அடைந்தார். ரொம்ப குறைவான வாக்குகள் தான் பெற்றிருந்தாரு. அவருடைய அந்த குறைவான வாக்குகளையும் மதிப்பீடு செய்து பாஜக அவரை அதிமுகவுடைய முன்னாள் எம்எல்ஏ என்கிற முறையில அவரையும் இணைச்சிருக்காங்க. இதே மாதிரி பொள்ளாச்சியினுடைய M V Rathinam, A M ரத்தினத்தை கூட ஒரு ப்ரொடியூசரா இளைய தலைமுறைக்கு கூட தெரியும். ஆனா அந்த எம் வி ரத்தினம் எப்ப சட்டமன்ற உறுப்பினரா இருந்தாருன்னா எம்ஜிஆர் காலத்துல நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் தான் எம் வி ரத்தினம். அவரை இப்பொழுது பாஜக ஆஹ் தங்கள் கட்சியில் இணைத்திருக்கிறார்கள். அதிமுகவுடைய முன்னாள் எம்எல்ஏ இணைந்திருப்பதாக ஊடகங்கள்ல பரபரக்கப்படுது. பொள்ளாச்சியினுடைய முன்னாள் எம்எல்ஏ எம் வி ரத்தினம் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். அதே போன்று வேடசந்தூர் தொகுதியினுடைய வாசன், இவரும் எம்ஜிஆர் காலத்துல சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். இன்னொரு பக்கம் தேனி ஜெயராமன், தேனி ஜெயராமனை பொறுத்தவரை மூன்று முறை அதிமுக சார்பில் எம்எல்ஏவாக இருந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, எண்பது, எண்பத்தி நான்கு என்று மூன்று முறை எம்எல்ஏவாக இருந்தவர். அதற்கு பின்பு தேனி ஜெயராமனுக்கு எந்த விதமான பொறுப்பும் இல்லை. இன்னும் சொல்ல போனா எண்பத்தி நான்குக்கு பிறகு அவர் எந்த மக்கள் பிரதிநிதித்துவ, அதாவது எண்பத்தி நாலுல அவர் வெற்றி பெற்றதற்கு பின்பு எந்த மக்கள் பிரதிநிதித்துவ பொறுப்பிலும் அவர் வரவில்லை. கிட்டத்தட்ட முப்பத்தைந்து ஆண்டுகள் அரசியல்ல எந்த விதமான மக்கள் பிரதிநிதித்துவ பதவியிலும் இல்லாத தேனி ஜெயராமனுக்கு மீண்டும் இந்த வாய்ப்பை வழங்கப்பட்டிருக்கு. சோழவந்தான் தொகுதியினுடைய சந்திரசேகர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுலையும் எண்பத்தி ஏழுலையும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். எண்பத்தி ஏழுங்கிறது சற்றேறக்குறைய முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு எம்எல்ஏவாக இருந்தவர். அவரை இப்பொழுது பாஜக தங்கள் பக்கம் இணைத்திருக்கிறார்கள். முன்னாள் எம்எல்ஏ இணைந்திருப்பதாக ஊடகங்கள்ல திரு சோழவந்தான் சந்திரசேகர் அவர்களும் காட்டப்படுகிறார். இது கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த கன்னியாகுமரி சட்டமன்றத்தினுடைய முன்னாள் உறுப்பினர் முத்துகிருஷ்ணன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதியில சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் முத்துகிருஷ்ணன். நல்ல மனிதனும் கூட. அவரை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே அதிமுகவுல இருந்து பாஜக பக்கம் சென்றிருந்தார். மீண்டும் பாஜகவுல இருந்து அதிமுக பக்கம் வந்திருந்தார். இப்ப அதிமுகவுல இருந்து பாஜக பக்கம் சென்றிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல சட்டமன்ற உறுப்பினராக இருந்த முத்துகிருஷ்ணன் அதற்கு பின்பு எந்த விதமான தேர்தலையும் போட்டி கூட போட்டதில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கும் இப்போவுக்கும் நம்ம கால வித்தியாசத்தை பார்த்தோம்னா சற்றேறக்குறைய ஒரு ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக எந்த மக்கள் பிரதிநிதித்துவ பொறுப்பிலும் இல்லை. நாம் எந்த விதத்திலும் இதுல வயதை குறைத்து மதிப்பில்லை. நாம் முன்பே கூறியதை போல வயது என்பது ஒரு அனுபவ செறிவு. அனுபவம் ஒரு வயது கூட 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 நரைகூடி கிளம் எய்திய பின்புதான் அனுபவம் முதிர்ச்சியாகும் அப்படின்னு நம்ம பார்வை அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் பாஜகவில் இன்று இணைந்திருக்கக்கூடிய அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் என்று சொல்பவர்கள் நீண்ட அரசியல் அனுபவம் கொண்டவர்களே ஒழிய இப்பொழுது ஆக்டிவாக அரசியலில் இருப்பவர்கள் இல்லை. பாஜக அதிமுக முகாமுக்கு அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்திருப்பதாக நம்பி செய்திருக்கக்கூடிய இந்த செயல் என்று சொல்வது பாஜகவுக்கு பலம் தருமா அப்படிங்கிறத விட பாஜகவுக்கு அவர்களுடைய குடும்ப வாக்குகளை பெற்று தரும் அப்படிங்கக்கூடிய ஒரு பார்வையை நாம் பார்க்க வேண்டியிருக்கு. அதையெல்லாம் தாண்டி இல்லைங்க, அந்த பதினைந்து எம்எல்ஏக்களுக்கும் அரசியல் அறிவு இருக்கு, இனிமேல் பாஜக அதை அப்படி பயன்படுத்த போது இப்படியெல்லாம் பாஜகவை செயல்படுத்த போறாங்கன்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் நல்ல ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.